வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். நூறு சதவீதம் இலக்கு எட்டப்பட்டதாலேயே ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தப்பட்டதை தவிர யாருடைய அழுத்தத்தாலும் அல்ல. மக்களவையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம். பயங்கரவாதத்திற்கும் அதனை ஆதரிப்பவர்களுக்கும் நாம் தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளோம். நமது குறிக்கோள் பயங்கரவாதத்தை அழிப்பதே. மக்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். உலகின் நம்பகத்தன்மை மிக்க ஜனநாயக தலைவர் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து முதலிடம். ஐந்தாவது முறையாக சாதனை. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் முதல் தேதியில் வெளியிட தடையில்லை. உச்சநீதிமன்றம் உத்தரவு. சிதம்பரம் நடராஜர் கோவிலிலிருந்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளன. மக்களவையில் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தகவல். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை. தேடுதல் வேட்டையில் இந்திய ராணுவம் நடவடிக்கை. தமிழ்நாட்டிற்கான சமக்ர சிக்ஷா நிலுவைத் தொகையை விரைவில் விடுவிக்க வேண்டும். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நேரில் வலியுறுத்தல். பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுகவால் மக்கள் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை. புதுச்சேரியில் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம். மலேசியாவில் ஏற்பட்ட அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. மகளிர் உலகக்கோப்பை செஸ் சாம்பியன் பட்டம் வென்றார் இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. விரிவான செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்க மேற்கொள்ளப்பட்ட தீரமிக்க உறுதியான நடவடிக்கை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்ற மக்களவையில் இன்று விவாதம் நடைபெறுகிறது. இரு அவைகளிலும் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்த பதினாறு மணி நேர விவாதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் இந்தியாவின் எதிர்வினை குறித்து சிறப்பு விவாதம் மழைக்கால கூட்டத்தொடரின் போது விவாதம் நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு முன்னதாக தெரிவித்திருந்தார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆலோசனை குழு கூட்டத்தின் போது இது குறித்து முடிவு செய்யப்பட்டதாக ரிஜிஜு கூறினார். மக்களவையில் விவாதத்திற்கு பதினாறு மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்நிலையில் இன்று மக்களவையில் இது தொடர்பான விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அமைந்தது என்றும் இதில் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்தியாவின் இலக்கு நூறு சதவீதம் எட்டப்பட்டதாகவும் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் இந்தியா இடம் கொடுக்கவில்லை என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக கூறினார். பஹல்காமில் இந்திய மகளிரின் சிந்தூர் அழிக்கப்பட்டதற்கு பதிலடியாகவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
सात मई दो हज़ार पच्चीस को रात्रि एक बजकर पांच मिनट भारतीय सशस्त्र बलों ने ऑपरेशन सिंदूर प्रारंभ किया, जिसमें पाकिस्तान और पाक ऑक्यूपाइड कश्मीर में भारत के खिलाफ आतंकी गतिविधियों से जुड़े नौ स्थानों को निशाना बनाया गया। इसमें पीओके के मुजफ्फराबाद में सवाई नाला और सैयदना बिलाल कैंप, इनमें से सात आतंकी शिविरों को भारतीय सेना ने पूरी तरह से नष्ट कर दिया। अध्यक्ष महोदय।
பயங்கரவாதத்திற்கும் அதனை ஆதரிப்பவர்களுக்கும் நாம் தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளதாகவும் அது பயங்கரவாதத்தை அழிப்பதற்கான நமது குறிக்கோள் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் நடைபெற்று வரும் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதத்தை வேரறுப்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்றும் அத்தகைய நடவடிக்கைகளில் ஒன்றுதான் ஆபரேஷன் சிந்தூர் என்றும் குறிப்பிட்டார். முதலில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு உரிய பதிலடி வழங்க வகை செய்யும் நோக்கில் ஆபரேஷன் சிந்தூர் செயல்படுத்தப்பட்டது என்றும் இதில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பு தகர்க்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். இத்தகைய நடவடிக்கையை பிரதமர் narendramodi தலைமையில் எடுக்கப்பட்டதற்கு ஐநா பொதுச்சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் மனமுவந்து ஒப்புக்கொண்டதாகவும் அவர் கூறினார். மேலும் நம்மை தொடர்பு கொண்டு பேசிய வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் இந்தியாவின் நிலைப்பாட்டை உரிய முறையில் விளக்கியதாகவும் ஜெர்மனி, பிரான்ஸ், ஐரோப்பிய யூனியன் போன்ற முக்கிய நாடுகள் இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்ததாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
Our task, from a diplomatic perspective, from a foreign policy approach, was to shape the global understanding of the Pahalgam attack. What we tried to do was to bring out to the international community Pakistan's long-standing use of cross-border terrorism. We, we highlighted the history of terrorism in Pakistan and how this particular attack was meant to target the economy of Jammu and Kashmir and to sow communal discord among the people of India. Our messages were two. One, zero tolerance of terrorism, and two, the right to defend our people against terrorism. The Council underlined the need to hold the perpetrators, organizers, financiers, and sponsors of this reprehensible act of terrorism accountable and bring them to justice. Where was the world on Pahalgam? I think the answer is there. The answer is there in a Security Council statement which says hold them accountable, bring them to justice, and that is exactly what we did through Operation Sindoor.
பல்வேறு பிரச்சனைகள் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை காலை பதினோரு மணிக்கு கூடிய போது சபாநாயகர் ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை எடுத்துக்கொண்டார். அப்போது பீகாரில் சிறப்பு தீவிர திருத்தத்தை திரும்ப பெற கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிடத் தொடங்கினர். கேள்வி நேரம் ஒரு முக்கியமான பணி என்றும் எதிர்க்கட்சிகள் அதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறி ஓம் பிர்லா எதிர்க்கட்சியினரிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஆனாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதன் காரணமாக சபாநாயகர் சபையை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஒத்திவைத்தார். பின்னர் அவை தொடங்கியதும் அமளி நீடிக்கவே அவை பகல் ஒரு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து அவை கூடியதும் அமளி நீடித்ததால் பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் அவை கூடிய பிறகும் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது.
உலக அளவில் மக்களிடையே செல்வாக்கு மிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து ஐந்தாவது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் பிரதமர் narendramodi யின் தலைமையை நம்பகத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த பட்டியலில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மியுங் ஐம்பத்து ஒன்பது சதவீத ஏற்புடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மூலதன விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் இணைந்து தொலைத்தொடர்பு துறையின் உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மூன்றாவது மற்றும் நான்காவது காலாண்டில் பிஎஸ்என்எல் நிறுவனம் தொடர்ச்சியாக இருநூற்று அறுபது கோடி ரூபாய் மற்றும் இருநூற்று எண்பது கோடி ரூபாய் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடியாக இருந்த வாடிக்கையாளர் எண்ணிக்கை தற்போது ஒன்பது கோடி அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
We are steering uh, B S N L and through steering B S N L, hoping to provide new telecom opportunities to every single citizen uh, of our country and take forward the uh, aspiration and dream of our Prime Minister in terms of uh, making our uh, state, uh, our state player, our government player, a robust player in the uh, telecom and digitization story of India, which has been the Prime Minister's uh, resolve going forward.
Chidambaram Natarajar கோவிலிலிருந்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், சிதம்பரம் நடராஜர் கோவில் கல்வெட்டுகளின் சாராம்சம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு வரையிலான இந்திய கல்வெட்டு ஆண்டறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவற்றில் நூற்று ஐம்பத்தி ஏழு கல்வெட்டுகளின் நூல்கள் தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகளில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவன வெளியீடுகளும் அதன் அலுவலகங்கள், பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்கள், அருங்காட்சியகங்கள் மற்றும் கல்வெட்டு பிரிவுகளில் உள்ள வெவ்வேறு விற்பனை நிலையங்களில் கிடைப்பதாகவும் அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்தார்.
பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் முதல் தேதியில் வெளியிட எவ்வித தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மல்யா பக்ஷி அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு விரைந்து விசாரிக்கப்படும் என்று மனுதாரருக்கு உறுதியளித்த நீதிபதிகள் விவாதத்திற்கு தேவைப்படும் கால அளவு குறித்து தெரிவிக்கும்படி வழக்கறிஞர்களுக்கு அறிவுறுத்தினர். அதுவரை பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெளியிடுவதை தடை செய்ய முடியாது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை தேடும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் டச்சிகாம் வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து ஆபரேஷன் மகாதேவ் என்ற பெயரில் இந்திய ராணுவமும் மத்திய ரிசர்வ் காவல் படை வீரர்களும் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இவர்கள் பகல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்கள் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. மக்களவையில் இன்று இது தொடர்பான விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க?
நீ தானே சொல்லுவ ஸ்டாக் மார்க்கெட்ல ரொம்ப கவனமா முதலீடு செய்யணும்னு, அதான் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன்.
யார்கிட்ட இருந்து?
ஒரு ஸ்டாக்ஸ் எக்ஸ்பர்ட் இருக்காரு, நல்ல எஜுகேஷனல் வீடியோஸ் எல்லாம் போடுவார், நல்ல முதலீட்டு குறிப்புகளையும் கொடுப்பாரு.
அப்பா, இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நம்பாதீங்க. நீங்களே சொந்தமா ஆய்வு பண்ணுங்க அல்லது செபி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை தொடர்பு கொள்ளுங்க. எஜுகேஷனுங்கிற பேர்ல சில இன்ஃப்ளூயன்சர்கள் முதலீட்டாளர்களை தவறா வழி நடத்துறாங்க. நஷ்டம் உங்களுக்கு தான்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிலுவையில் உள்ள சமக்ரா சிக்ஷா நிதியையும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் தவணை நிதியையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரில் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான கடிதம் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது தமிழக பள்ளி கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன், பள்ளி கல்வித்துறை மாநில திட்ட இயக்குனர் ஆர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். மாநிலங்களவை உறுப்பினர்களாக அதிமுகவின் இன்பதுரை, தனபால் ஆகியோர் இன்று பதவியேற்றனர். காலை பதினோரு மணிக்கு மாநிலங்களவையில் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. ஏற்கனவே திமுக சார்பில் பி வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம், மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் கடந்த வெள்ளிக்கிழமை எம்பிக்களாக பதவியேற்ற நிலையில் இன்று அதிமுகவை சேர்ந்தவர்கள் பதவியேற்றனர். தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வான Vaiko, P Wilson, Shanmugam, M M Abdullah, Anbumani மற்றும் சந்திரசேகரன் ஆகியோரது பதவிக்காலம் ஜூலை இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைந்தது. மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளும்படி விவசாயிகளை மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கேட்டுக்கொண்டுள்ளார். மேட்டூர் அணைக்கு கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அமைச்சர் துரைமுருகன் விடுத்துள்ள அறிக்கையில் பதினாறு கண் மதகு வழியாக உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு அரசு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெள்ள தடுப்பு பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளும்படி விவசாயிகளை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் பொதுமக்கள் வெள்ள அபாய எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு விழிப்புடன் இருக்கும்படி அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். தற்போது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மட்டும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி தவளக்குப்பத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுகவால் மக்கள் துயரங்களை அனுபவித்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தாம் மேற்கொண்டு வரும் எழுச்சி பயணத்தில் மக்கள் ஆர்வத்துடன் தம்மை சந்தித்து வருவதாகவும், இதுவரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் சுமார் பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் மக்களை நேரடியாக சந்தித்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பொய் வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியாளர்களால் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருவதாக மக்கள் தம்மிடம் தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றப்படவில்லை என்றும், ஆனால் திமுக அரசோ தொன்னூற்றி எட்டு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பச்சை பொய் கூறி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்து திமுகவின் தீய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi திறந்து வைத்த தூத்துக்குடி விமான நிலைய முனையத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் உள்ளன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தூத்துக்குடியை அடுத்த வாகைக்குளத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த விமான நிலையம் பயணிகளின் தேவைக்காக அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பளவில் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு வந்து செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக பதினேழாயிரத்து முன்னூத்தி நாற்பது சதுர மீட்டர் பரப்பளவில் பயணிகள் முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. செட்டிநாடு அரண்மனை கட்டிட வடிவை பிரதிபலிக்கும் வகையில் முனையத்தின் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவு வாயிலில் தூத்துக்குடி மாவட்டம் என்பதை பிரதிபலிக்கும் வகையில் பிரமாண்டமான முத்துச்சிப்பி மற்றும் கப்பல் மாதிரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. உள்ளே வரக்கூடிய பயணிகள் செக்இன் செய்து கொள்வதற்காக பதினெட்டு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பயணிகள் விரைவாக செக்இன் செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் உள்ளே நுழைந்தவுடன் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தின் கலையை பிரதிபலிக்கும் வகையில் தப்பாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் மாட்டு வண்டி, இளவட்டக்கல் தூக்குதல், ஜல்லிக்கட்டு, பெண் சிலம்பம் சுற்றுதல் போன்ற ஓவியங்கள் பயணிகளை வரவேற்கும் வகையில் அழகுற வரையப்பட்டுள்ளன. ஆன்மீக சுற்றுலா தலமாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் எழில்மிகு தோற்றம், சுதந்திர போராட்ட வீரர்களான பாரதியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றோரின் எழில்மிகு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. பயணிகளின் உடைமைகளை எடுத்துச் செல்வதற்காக கன்வேயர் பெல்ட், லிப்ட் வசதி, எஸ்கலேட்டர் போன்ற வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆண்டுக்கு இருபது முதல் இருபத்தைந்து லட்சம் பயணிகள் வந்து செல்லக்கூடிய வகையில் இந்த பயணிகள் முனையமானது நவீன வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு ஒவ்வொரு உட்கட்டமைப்புகளையும் நவீனமாக உலக தரத்தோடு அமைக்க வேண்டும் என்ற நோக்கோடு செயல்பட்டு வருவதற்கு இந்த தூத்துக்குடி விமான நிலையம் ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.
நாட்டில் ரயில்வே துறையாக இருந்தாலும் சரி, சாலையாக இருந்தாலும் சரி, விமான போக்குவரத்து இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலும் இந்த உள்கட்டமைப்பு ஒவ்வொன்றும் உலக தரத்திற்கு அமைக்கப்பட வேண்டும் என்ற வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.
அந்த வகையில் இந்த தூத்துக்குடி விமான நிலையம் இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
இனி வருவது மாநில செய்திகள். சுழற்சி பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதற்காக இணைய வழி கழிவு பரிமாற்ற மையத்தை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த இணைய வழி கழிவு பரிமாற்ற மையம் கழிவு உருவாக்குபவர்களையும் சான்றளிக்கப்பட்ட மறுசுழற்சி நிறுவனங்கள் மற்றும் பிற கழிவு பயன்பாட்டாளர்களையும் இணைக்கும் பாலமாக செயல்படும். இதன் மூலம் கழிவுகளை பயனுள்ள பொருட்களாக மாற்ற வழிவகை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் அனைத்து மாவட்ட மற்றும் மண்டல அளவில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளன. முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மொத்த பரிசு தொகை கொண்ட இந்த போட்டிகளுக்கு இணையதளம் மூலம் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், அனைத்து வயது மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் என பல்வேறு பிரிவுகளில் இந்த போட்டி நடத்தப்பட உள்ளது. ஏசியன் சர்ஃபிங் சங்கம் சார்பில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் நான்காவது ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டி நடைபெற உள்ளது. இதற்கான முதற்கட்ட பயிற்சி இன்று தொடங்கியது. இதில் China, Bangladesh, India, Indonesia, Japan, Korea உட்பட இருபது நாடுகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். இந்திய அணியில் இடம்பெறும் பனிரெண்டு வீரர்களில் எட்டு பேர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வித்துறையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் நோக்கில் அனைத்து துறைகளிலும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் தாக்கம் குறித்த கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அரசு தொழில்நுட்ப நிறுவனங்களில் கல்வி பயில மாணவர்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டுவதாக அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் முழுவதும் கடந்த நான்கு நாட்களாக பரவலாக மழை பெய்து வந்தது. குறிப்பாக இரவு நேரங்கள் தொடர் மழையும் பகல் நேரங்களில் விட்டுவிட்டு சாரல் மழையுடன் பெய்து வருகிறது. இதன் காரணமாக உதகை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் தற்போது கடும் பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக சேரிங் கிராஸ், ஆட்சியர் அலுவலக சாலை, ஃபிங்கர் போஸ்ட், மத்திய பேருந்து நிலையம், படகு இல்லம் சுற்றுப்பகுதிகளில் கடும் பனிமூட்டம் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாக நேர்ந்தது. முன்னாள் மத்திய அமைச்சர்களைப் போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற முன்வராதது ஏன் என்று பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்காக ஆஜரான அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி ஆகியோர் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதை சுட்டிக்காட்டினார்.
ஆகஸ்ட் ஒன்று முதல் திட்டமிட்டபடி பரஸ்பர வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்கா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹாவர்ட் லுட்னிக், வரி விதிப்பு முறையை மேலும் தாமதப்படுத்த முடியாது என்றும் கால நீட்டிப்பு மேலும் வழங்கப்படாது என்றும் தெரிவித்தார். கூடுதல் சலுகை காலங்கள் எதுவும் இருக்காது என்றும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வரிகள் அமலுக்கு வரும் என்றும் அவர் மேலும் உறுதிப்படுத்தினார். இதுவரை ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன், வியட்நாம், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் ஆகியவை ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. காங்கோவில் ஏடிஎஃப் எனப்படும் ஜனநாயக கூட்டுப்படை நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள கோமண்டா நகரில் உள் கத்தோலிக்க தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர். அப்போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. உகாண்டா கலக குழுவைச் சேர்ந்த இந்த ஜனநாயக கூட்டுப்படை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் I S தீவிரவாத அமைப்புடன் இணைந்து செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு இடையே நிபந்தனையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள தா முயன்தாம் என்ற கோயிலுக்கு இரு நாடுகளும் உரிமை கோரி வருகின்றன. இது தொடர்பாக ஏற்பட்ட மோதல் கடந்த மே மாதம் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோதல்களில் இரு தரப்பிலும் பொதுமக்களும் இராணுவத்தினரும் பலர் உயிரிழந்தனர். தாய்லாந்தின் எல்லைப் பகுதியிலிருந்து சுமார் ஒன்றரை லட்சம் பேர் புலம்பெயர்ந்துள்ளனர். மோதலை நிறுத்த இரு தரப்பிலும் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காத நிலையில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தலைமையில் மலேசியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கு இடையே நிபந்தனையற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கோப்பை செஸ் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக்கிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜார்ஜியாவின் படுமியில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் கோனேரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக் ஆகியோர் மோதினர். பரபரப்பான இந்த ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இதையடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க டைபிரேக் ஆட்டம் இன்று நடைபெற்றது. தலா பத்து நிமிடங்கள் கொண்ட இரண்டு ரேபிட் போட்டிகள் இடம்பெற்ற இந்த ஆட்டத்தில் திவ்யா தேஷ்முக் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இதன் மூலம் மகளிர் செஸ் உலகக்கோப்பையை வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து விளையாடிய கோனேரு ஹம்பி இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பத்தொன்பது வயதில் ஃபிடே மகளிர் செஸ் உலகக்கோப்பையை வென்றுள்ள முதல் இந்திய பெண்மணி என்ற சாதனை படைத்துள்ள திவ்யா தேஷ்முக்கிற்கு பாராட்டு தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இறுதிப் போட்டி வரை முன்னேறிய கோனேரு ஹம்பிக்கும் வாழ்த்து கூறியுள்ள அவர், இவ்விரு பெண்களும் நாட்டின் ஒட்டுமொத்த திறமைகளை, குறிப்பாக மகளிர் சக்தியின் உன்னதத்தை வெளிப்படுத்தியதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இதேபோன்று பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இரண்டு இந்திய மகளிரும் வரலாறு படைத்திருப்பதாக கூறியுள்ளார். சாம்பியன் பட்டம் வென்ற திவ்யா தேஷ்முக் தனது அளப்பரிய சாதனை மூலம் இளைய தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று அதிகபட்சமாக மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு.